Pakistan தீவிரவாதிகள் ஒளிந்திருந்த 9 இடங்களும் துல்லியமாக தாக்கப்பட்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்த தாக்குதலை ஒட்டுமொத்த இந்தியர்களும் இஸ்லாமியர்களும் வரவேற்பு பாராட்டியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பகல்காம் நகரில் நமது இந்தியர்கள் 26 பேரை சுட்டுக் கொன்றதற்கு பதிலடியாக துல்லியமான முறையில் பாகிஸ்தானை சேர்ந்த பொதுமக்கள் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட 9 இடங்களில் தீவிரவாதிகளை கொன்றது பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். இதில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் அனைத்து இஸ்லாமியர்களும் காஷ்மீர் மாநிலத்தில் வாழ்கின்ற இஸ்லாமியர்கள் உட்பட அனைவரும் இதை வரவேற்றிருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள்.